ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம ஃபோன் ஸ்டோரேஜ், பார்த்திங்கன்னா எதுவுமே நம்ம வச்சுருக்க மாட்டோம். ஆனாலும் ஃபில்னு வந்து இந்த மாதிரி வந்து நிற்கும் நோட்டிஃபிகேஷன் மாதிரி. அதனாலே நம்ம எந்த ஒரு ஃபோட்டோஸோ வீடியோஸோ எதுவுமே எடுக்கவும் முடியாது, டவுன்லோடும் பண்ண முடியாது. இது எதனால் இப்படி ஆகுது, நம்ம ஸ்டோரேஜ்லாம் ஃபோனோட ஸ்டோரேஜ் எங்கே தான் போகுது, அதை எப்படி நம்ம ரெக்கவர் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட எண்டில் வந்து ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருப்பேன். அதாவது இது தெரியாமல் நீங்கள் நான் சொல்கிறத டக்கு டக்குன்னு பண்ணிட்டீங்கன்னா கிளியர் சேட் ஆகிறது கூட, அதாவது உங்கள் டேட்டாஸ்லாம் எரேஸ் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பார்த்துட்டு முழுசாக பார்த்துட்டு பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் மார்னிங் எப்போயா இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஆச்சு இந்த மாதிரி வந்து கிளியர் பண்ணிடணும். அதிலே உங்களுக்கு மென்ஷன் ஆகிடும். அதாவது ஃபைல்ஸில் எவ்வளோ இருக்குன்னா ஒரு 3.1 GB வரைக்கும் ஸ்டோரேஜ் இருக்குது. அது இதெல்லாம் தேவையில்லாத இது, அதை வந்து க்ளீனப் பண்ணிடணும். ஓகேங்களா? இது மட்டும் க்ளீனப் பண்ணுறதுனால ஸ்டோரேஜ் கிடச்சிருமான்னு கேட்டிங்கன்னா இது மட்டும் இல்லை, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ டேட்டா போயிருக்கு, அதாவது டீப் க்ளீனிங்கில் ஒரு 23 GB கிட்டே இருக்குது. அது எது எதுன்ட்டு நீங்கள் அதை ஒன்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே லோட் ஆகும். அதாவது இமேஜ் எவ்வளோ இருக்குது, வீடியோஸ் எவ்வளோ இருக்குது, அதோட எம்பிலாம் எவ்வளோ, ஜிபி எவ்வளோன்றது இங்கே நோட் ஆகும். இது தேவைன்னா உங்களுக்கு வச்சுட்டு, இல்லைன்னா அதை டெலிட் பண்ணுறேங்க. க்ளீனப் பண்ணிட்டீங்கன்னா ஒன்ஸ் அதுக்கப்புறம் கீழே இறக்குனீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத ஆப்ஸ் ஏதாவது இருக்கா, அது வழியாக எவ்வளோ எவ்வளோ ஸ்டோரேஜ் ஃபில்லாக இருக்குது அப்படின்ற எல்லா டேட்டாவுமே இருக்குது. அதாவது டெலிட் வீடியோவில் வந்து உங்கள் மொபைலில் இருக்கிற எல்லா வீடியோவுமே வரும். இதில் ஒன்ஸ் போய் டெலிட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்தையும் தேவையில்ல, உங்களுக்கு தேவையானதை வச்சுக்கின்னு மீதியை டெலிட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஃபைல்ஸு, ஆப்ஸு, ஆப்ஸோட டேட்டா, இது எல்லாமே அன்இன்ஸ்டால் ஆப்பு எல்லாமே உங்களுக்கு கீழே வந்துடும். அதாவது வாட்ஸ்அப் க்ளீனரில் வந்து 4.5 GB கிட்டே இருக்குது, ஃபேஸ்புக் க்ளீனர் கிட்ட 2.5 GB கிட்டே இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம் அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ட்டு. இப்படி இப்படி வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஆப்புக்குமே இது எந்த ஆப்பு தேவையில்லையோ அதை அன்இன்ஸ்டால் பண்ணிடலாம். இப்படி பண்ணுறது மூலியமாகவும் நமக்கு தேவையில்லாத ஆப்ஸும் நமக்கு ரிமூவ் ஆகிடும் நம்ம மொபைல்லேருந்து. அது அடிஷ்னலாக எடுத்து வச்ச டேட்டாவோ ஸ்டோரேஜோ நமக்கு ரெக்கவர் ஆகிடும். ஓகேங்களா? இன்னுமே அந்த வீடியோஸ்லாம் இன்னும் ரன்னிங்லேயே இருக்குது பாருங்கள். 11.5 ஜிபிக்கு மேலே போயிட்டே இருக்குது. அதேமாரி சொன்ன மாதிரி வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். இது வந்து நான் எல்லா ஆப்புக்கும் வந்து பண்ண முடியுமான்னா பண்ண முடியும். அதில் ஒரு சில பிரச்சனை மட்டும் இருக்குது. பிரச்சனை மீன்ஸ் அதை நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் ப்ராப்பராக ரெக்கவர் ஆகிடும். அப்படி இல்லைன்னா டேட்டாஸ் கொஞ்சம் டெலீட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை கண்டினியூவாக பார்த்துட்டு அதை எப்படி பண்ணால் டெலீட் பண்ணாத பண்ணலான்றதை வாட்ச் பண்ணிங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி தேவையில்லாத வீடியோஸ் இருந்தால் கூட டெலீட் பண்ணுறேங்க. ஓகேங்களா? மொத்தமாக க்ளீன் கொடுத்தோன்னே உங்கள் ஸ்டோரேஜில் எல்லா வீடியோவுமே டெலீட் ஆகிடும். அதனால் உங்களுக்கு தேவையானதை வச்சுன்னு தேவையில்லாத டெலீட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேலரியிலேருந்து டேரெக்டாக டெலீட் பண்ணாலுமே டஸ்ட்பின்ற ஒரு ஃபோல்டருக்குள்ளே போய் இருக்கும். அதுவுமே எப்படி டெலீட் பண்ணணும், அதில் எவ்வளோ ஸ்டோரேஜ் வந்து இருக்கும், இது இந்த டெலீட் ஆனதுலேருந்து அங்கே எவ்வளோ இருக்குன்றதையும் பார்ப்போம். ஒன்ஸ் இது வந்து லோட் ஆகிட்டே இருக்குது. அதாவது வீடியோ அதிகமாக இருக்குதுன்னா லோட் ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு கம்மியாக தான் வீடியோ ஃபோட்டோஸ் அந்த மாதிரினா சீக்கிரமாக லோட் ஆகி வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஒன்ஸ் மறுபடியும் நீங்கள் அகைன் உள்ளே போனாலும் இந்த மாதிரி மற்றபடி எவ்வளோ எம்பி இது மறுபடியும் ஆக்குப்பை ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 410 MB இருக்குது. அதுலேயும் எது எதுன்ட்டு டேட்டா அதிலே வந்துடும். அதையும் க்ளீனப் கொடுத்துருங்க.
கொடுத்துட்டு ஒன்ஸ் நீங்கள் மறுபடியும் கீழே வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் வேறு இதெல்லாம் வந்து ஆப்பில் ஸ்டோரேஜில் இருக்குன்ட்டு. அது ஆப்ஸில் வந்து 42 GB இருக்குது. அதெல்லாம் தேவையில்லாத ஆப்ஸ்லாம் டெலிட் பண்ணிடலாம். நம்ம 42 ஜிபிக்கெலாம் எந்த ஆப்ஸும் அந்த அளவுக்கு இருக்காது யூஸ் பண்ணுற இது. அது தேவையில்லாமல் ஒரு சில ஆப் நம்ம இன்ஸ்டால் பண்ணிவிட்டு டெலிட் பண்ணாத விட்டுருப்போம். அது சரியாக டெலிட் ஆகாத ஒன்ஸ் மேலே மட்டும் டெலிட் பண்ணி விட்டுறதுனால அந்த ஆப்புமே ஸ்டோரேஜ் வந்து வச்சுருக்கோம். அதை இது உள்ள போய் டெலிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருந்த மாதிரி கேலரி ஓப்பன் பண்ணி நீங்கள் நார்மலாக டெலிட் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு இடத்துல போய் ஸ்டோரேஜ் ஆகி நிற்கும். அதை மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து நிற்கும் எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஒரு 8.5 ஜிபி கிட்டே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அப்படியே விட்டிங்கனாலும் அப்படி தான் இருக்கும். அதனால் அதையும் டெலிட் பண்ணுறேங்க. இதிலே உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் ஸ்டோரேஜ் வந்து ரெக்கவர் ஆகிடும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். எனக்கெல்லாம் வந்து 130 ஜிபி இருக்குது. ஆனாலுமே எனக்கு ஃபில்லாக தான் இருக்குது. இன்னும் எதோ ஏதோ டெலிட் பண்ணுறது இருக்குது போல், போய் பார்ப்போம். இப்போ அடுத்தது ஹோமில் ஓப்பன் பண்ணிக்கின்னு ஏதாவது ஒரு ஆப்ஸை ஓப்பன் பண்ணுவோம். அதாவது ஆப்ஸ் உள்ளே போக தேவையில்ல. நம்ம ஆப்ஸ் வந்து எந்தெந்த அளவுக்கு ஸ்டோரேஜ் வந்து அது ஆக்குப்பை பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். ஒன்ஸ் இன்ஸ்டாகிராமில் போய் அதை கொஞ்சம் நேரம் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆப் இன்ஃபோன்ட்டு ரெண்டாவதாக கீழே இருக்கும் பாருங்கள், அன்இன்ஸ்டாலுக்கு பக்கத்தில் இருக்கும். அதை ஒன்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஒரு 3 ஆப்ஷன் இருக்கும். டெலிட்ஸ், அன்இன்ஸ்டால் ஆப்பு, இந்த லாஸ்ட்டில் வந்து கிளியர் கேப்சான்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 ஆப்ஷன் அதில் காட்டும். இதில் எவ்வளோ ஸ்டோரேஜ் பிடிச்சிருக்குன்னா ஒரு 6.5 ஜிபி கிட்டே இருக்குது. அதாவது ஆல்மோஸ்ட் 7 ஜிபி கிட்டே இருக்குது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத டேட்டா தான் இது. அதில் வந்து ஆல் கிளியர்னு கொடுக்கக்கூடாது, கிளியர் ஆல் டேட்டான்னு கொடுக்கக்கூடாது, கிளியர் கேட்சா மட்டும் கொடுக்கணும். கிளியர் ஆல் டேட்டா கொடுத்தா எல்லாமே போயிடும். ஒன்ஸ் இதை இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இது கொடுத்தாலும் போகுது. அதாவது அதை எப்படி ரெக்கவர் பண்ணுறதையும் பார்த்துப்போம். ஓகேங்களா? ஒன்ஸ் இதை கொடுத்துட்ட உடனே மறுபடியும் அங்கேயே இன்னொரு டைம் கொடுக்கணும். ஓகேங்களா? கொடுத்தீங்கன்னா தான் அங்கே உங்களுக்கு கிளியர் ஆகுது அப்படி தெரியும். ஓகே, இதோ குறையுது பார்த்தீங்களா? 6:35க்கு வந்துருச்சு. இன்னொரு வாட்டி கொடுக்க பார்த்து ஃபுல்லாகவே குறைஞ்சிரும். அதாவது இந்த 6.5 ஜிபியுமே வந்து ஃபுல்லாக குறைஞ்சிரும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே அகைன் அகைன் 240 224 எம்பிக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி குறைஞ்சிரும். இதேமாரி எல்லா ஆப்ஸுக்குமே பண்ணலாம். ஆனால் இதில் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஆப்போட மறுபடியும் லாகின் பண்ணி போகிற மாதிரி வரும். அதாவது ஆப்பு வந்து அன்இன்ஸ்டால் ஆகாது, அகைன் நீங்கள் ரீலாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பாஸ்வேர்டு கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. ஆனால் யூடியூப் அந்த மாதிரி இல்லை, நமக்கு மெயிலில் இருக்கிறதுனால ஒன்ஸ் இதையுமே உங்களுக்கு ஒரு 1.5 1.75 ஜிபி பிடிச்சி வச்சுருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஸ்டோரேஜ் தான். இதையுமே க்ளீன் பண்ணிட்டுனா இதுக்கு ஒன்றும் ஆகாது. நம்ம வந்து மெயிலில் வந்து கனெக்ட் பண்ணிருக்கிறதுனால இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெக்கவர் ஆகி வந்துடும். இன்ஸ்டாகிராமு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்புமே நான் இந்த டைம் பண்ணிட்டேன். அதனால் ஒன்ஸ் இது பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி ஏதாவது பண்ண போகிறீங்கன்னா, ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமு அந்த ஆப்பில் பண்ண போகிறீங்கன்னா அதோடய பாஸ்வேர்டை வந்து ரெக்கவர் பண்ணி வச்சுக்கிங்க. நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா ரீலாகின் பண்ண பார்த்து உங்களுக்கு புதுசாகவே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஸ்டோரேஜ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாகவே கிடச்சிரும். எந்த ஒரு ஆப்புமே வந்து உங்கள் ஸ்டோரேஜ் ஆக்குபை பண்ணாது. ஓகேங்களா? இதுன்னு இல்லை, எல்லா ஆப்புமே இருக்கும். ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது பாருங்கள், 227 MB.
அதனால் எல்லாத்தையுமே கிளியர் கேப்சா பண்ணி வச்சுருக்கோம். இது எதனாலன்னா நம்ம சர்ச் பண்ணுற டேட்டாவையும் அது கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். பேக்ரவுண்டில் ரன் பண்ணி அது ஸ்டோரேஜை வந்து ஆக்குபை பண்ணி வச்சுக்கும். ஆனால் அந்த ஸ்டோரேஜ் நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? நம்ம ஒன்ஸ் எது தேவையோ அதை மட்டும் போய் சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தூரம் குறைஞ்சிருக்குன்னு தெரியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஆப்புக்குமே அதுக்கான ஸ்டோரேஜ் இங்கே குறைஞ்சிட்டே வருது. அதேமாதிரி எல்லா ஆப்புக்குமே நம்ம பண்ணிக்கலாம். தேவையில்லாத ஆப்பை டெலிட் பண்ணுறது எப்படின்ட்டு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். அப்படி போய் டெலிட் பண்ணுறீங்க. ஏன்னா ஒன்ஸ் இதிலே டெலிட் பண்ணிட்டீங்கன்னா இதோட ஸ்டோரேஜுமே அங்கே உங்களுக்கு அந்த ஸ்டோரேஜ் அங்கேயே தான் அப்படியே தான் இருக்கும் நீங்கள் டெலிட் பண்ணாலுமே. அதனால் ஒன்ஸ் இந்த கால் இன்ஃபோவில் கூட இருக்குது. ஓகேங்களா? இதுலேயுமே ஒரு 238 MB இருக்குது. இதையுமே வந்து கிளியர் கேப்சா பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம கால் ஹிஸ்ட்ரிலாம் டெலிட் ஆகாது. இதனால் ஒன்ஸ் ஏதாவது சர்ச் பண்ண டேட்டா மட்டும், இப்போ கான்டாக்டை சர்ச் பண்ணுறோன்னா அந்த டேட்டா மட்டும் எரேஸ் ஆகும். அது வேணுன்றப்போ நாமளே சர்ச் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஸ்டோரேஜ் தான் இது. ஆனால் இதெல்லாம் ஆல்மோஸ்ட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கிட்டாலே உங்கள் ஸ்டோரேஜ் வந்து அதிகமாக ஃபில் ஆகாது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஒரு ஆப்புன்னு இல்லை, எல்லா ஆப்புக்குமே அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் தேவையில்லாமல் யூஸ் பண்ணாத வச்சிருந்த ஆப்பு கூட அந்த மாதிரி ஸ்டோரேஜ் வந்து ஆக்குபை பண்ணி வச்சுருக்கோம். அதனால் ஒரு நாள் எடுத்து இதை ஃபுல்லாகவே கிளியர் பண்ணிவிடுங்க. கிளியர் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இம்பார்ட்டண்டான ஆப் இருந்தால் அதோட லாகின் இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு அந்த மாதிரி வாட்ஸ்அப் பண்ண பார்த்து கொஞ்சம் பேக்கப் பண்ணி வச்சுங்க வாட்ஸ்அப்பை. இது வந்து ரீசெட் பண்ணுறதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இது இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ ரீசெட் பண்ணால் எல்லா டேட்டாவுமே எரேஸ் ஆகிடும், ஃபோன் வந்து புதுசாக வந்த மாதிரி ஆகிடும். இதுவுமே ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி தான். நமக்கு ஆப் எதுவுமே அன்இன்ஸ்டால் ஆகாது. அதுலேருந்து டேட்டா மட்டும் போகும். டேட்டானா நம்ம சர்ச் பண்ணுற ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி டேட்டா மட்டும் போகும். பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்புமே எனக்கு வந்து 1.90 GB இருக்குது. இது ஆனால் நான் பேக்கப் பண்ணி வச்சுருக்கிறது. இது நீங்கள் ஆல்மோஸ்ட் இதை பண்ண தேவையில்ல, வாட்ஸ்அப் நீங்கள் பண்ண தேவையில்ல. சொல்கிறேன், அதையுமே நான் பண்ணி காட்டுறேன். எனக்கு ஆனால் ஃபுல்லாகவே டெலிட் ஆகிடுச்சு. நான் ரெக்கவர் பண்ணி வச்சதுனால நான் திரும்ப ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டேன். ஓகேங்களா? எப்படி ரெக்கவர் பண்ணுறதுன்ட்டு தெரிலன்னீங்கன்னா அதுக்கு சொல்லுங்கள், ஒரு வீடியோ தனியாக போட்டுடலாம். அதனால் ஒன்ஸ் நீங்கள் இது எல்லாமே ஒரு வாட்டி க்ளீனப் பண்ணிட்டீங்கன்னா ஃபோனை வந்து ரீசெட் பண்ண தேவையில்ல. உங்கள் ஸ்டோரேஜ் மறுபடியும் பழைய மாதிரியே வந்துடும். ஓகேங்களா? இதுலேயுமே வந்து ஒரு ஜிபி பக்கம் பிடிச்சிருக்கு. இதையுமே அதேமாதிரி கிளியர் கேப்சா கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஒன்ஸ் இதை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சொன்ன டேட்டாலாம் வந்து ஒரு அனலைஸ் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு லாகின் ஐடியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி பண்ணிக்கிங்க. ஸ்டோரேஜ் வந்து ரெக்கவர் ஆகிடும்.